Hello friends, welcome to our channel. அப்படியே பார்க்கும்போதே பாருங்கள், செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி இதோட செயலும் நல்லாவே இருக்கும். பேருக்கு தான் இதோட பேர் குப்பை மேனி. ஆனால் இது ஒரு பெரிய சக்திமான் அப்படின்னு கூட சொல்லலாம். தோலில் ஏற்படக்கூடிய மொத்த நோயும் தீர்க்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது நம்முடைய ஸ்கின்னை நல்லாவே பிரைட் பண்ணி கொடுக்கும். முகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை, தோல் நோய்கள், இப்படி எந்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வலிமை வாய்ந்தது இந்த குப்பை மேனி. முக்கியமாக இந்த குப்பை மேனியில் ஃபினாலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த குப்பை மேனி நமக்கு தோல் நோய்களை மொத்தமாக போக்கிடும். பெரிய பெரிய நோயான சொரியாசிஸ் நோயிலேருந்து சின்ன சின்ன நோய்கள், நமக்கு கழுத்தில் கருமை வர்றது, முகத்தில் முகப்பருக்கள் வர்றது, நிறைய நாளாக தழும்புகள் அப்படியே இருக்கிறது, தொடை இடுக்கில் ரொம்ப அரிப்பு ஏற்படுறது, கருமை ஏற்படுறது, இதை எல்லாத்தையுமே சட்டுன்னு போக வைக்கக்கூடியது இந்த குப்பை மேனி. இது நாம் வயது வித்தியாசமே இல்லாமல் பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்முடைய குழந்தைங்களோட ஸ்கின்னையும் இது நல்லாவே பிரைட் பண்ணி கொடுக்கும். குழந்தைங்களோட நிறத்தையும் அதிகரிக்கும். ரோட்டோரத்திலேயே சாதாரணமாக கிடைக்கக்கூடியதான் இந்த குப்பை மேனி. இந்த குப்பை மேனி இலைகளை இந்த மாதிரி பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதில் ஏற்கனவே நிறைய தூசிகளோ இல்லை பூச்சிகளோ இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. குப்பை மேனி இலை கிடைக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. குப்பை மேனி இலை கிடைக்கலையே, அப்போ இது செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நாட்டு மருந்து கடைகளில் குப்பை மேனி பவுடர் அப்படின்னு கேட்டோன்னா அந்த இலையை காய வச்சு பவுடர் பண்ணி விற்றுட்ருப்பாங்க. அந்த பவுடர் வாங்கி கூட நம்ம இந்த பொருளை ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது நல்லா கழுவி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நமக்கு தேவைப்படுறது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு ஒரு 5 பருப்பு அல்லது 10 பருப்பு போட்டால் போதுங்க. நான் இன்றைக்கி 5 பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். பாதாம் பருப்பை நம்ம ஊற போடலாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த குப்பை மீன் இலைகளை இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பாதாம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு நம்ம எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா, பாதாம் பருப்பில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முகத்தை நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா ஒயிட்னிங் பண்ணுறதுக்கு இந்த பாதாம் ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த பாதாம் பருப்பை கட் பண்ணி போட்டிருக்கிறோம். அடுத்ததான் நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள்னா பால் தான். காய்ச்சாத பாலில் 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதிகமாக நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியான பால் நம்ம சேர்த்துக்கலாம். பசும்பால் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பசும்பாலுக்கு பதிலாக கழுத பால், ஆட்டுப்பால் இந்த மாதிரி பால் கூட சேர்த்துக்கலாம். இப்படி இந்த பாலுமே நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய பால் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பேக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இந்த ஜூஸ் மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குப்பை மேனி சோப்பை நம்ம ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த ஜூஸை நம்ம இந்த மாதிரி வடிகட்டி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்காக எடுத்துக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் சோப்பு தான். நம்ம உடம்புக்காக என்ன சோப்பு யூஸ் பண்ணுவோமோ அந்த சோப் யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ நான் இன்றைக்கி இந்த சோப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நார்மலாக ரெகுலராக எந்த சோப் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சோப்பில் கூட இதை செய்யலாங்க. இப்போது இந்த சோப்பை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கணும். நாம் எதுக்காக இந்த சோப்பை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறோம், கட் பண்ணி போடக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஏன் நாம் சோப்பை கட் பண்ணாமல் துருவி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சோப்பில் முழு சோப்பையும் நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். பாதி சோப்பு மட்டும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. நம்ம துருவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல துருவல்களாக குட்டி குட்டியாக வரும். இப்போது இந்த அளவுக்கு நம்ம சோப்பை துருவி வச்சுருக்கிறோம். அடுத்தா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பவுல் தான். இந்த பவுலில் நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த சோப்பு துகளை எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த சோப்பு துகள்களை இந்த பவுலில் போட்டாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோப் பேஸ் அப்படின்னு தான் பேர். இந்த சோப் பேஸ் எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு மளிகை கடையில் இந்த சோப் பேஸ் கிடைக்கல அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங் கூட பண்ணலாம். ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுற இடத்துல சோப் பேஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த சோப் பேஸ் உங்களுக்கு வரும். இந்த சோப் பேஸோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இந்த சோப் பேஸை நம்ம இந்த மாதிரி வாங்கி சோப்புகளை தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து இந்த சோப் பேஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை நாம் ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம நார்மல் சோப்பை ஒரு பவுலில் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? இந்த சோப்பில் நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த குப்பை மேனி ஜூஸை சேர்த்துக்கணும். நம்ம இந்த ஜூஸை அளவுக்கு அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த சோப்பு துகள்கள் ஒரு 1/4 கப்பு இருக்குது அப்படின்னா 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த குப்பை மேனி ஜூஸை சேர்த்தா போதும். இப்போ இந்த ஜூஸ் கூட இந்த சோப்பை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி வைக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு முதலே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும். எவ்வளோக்கு எவ்வளவு தீயை கம்மி பண்ண வைக்க முடியுமோ அந்த மாதிரி தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு தான் நாம் இந்த வேலையே செய்யணுங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து சோப்பை எதுக்காக துருவி எடுத்துருக்குறோம் அப்படின்னா அந்த காரணமும் ஒன்று. நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கட் பண்ணி போட்டோன்னா அவ்வளோ சீக்கிரம் கரைஞ்சி வராது. நமக்கு ஒரு சைடு வாக்கில் அப்படியே தீஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணி தனியாகவே நின்றுட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம துருவி சேர்க்கும்போது ஒன்றோட ஒன்று சட்டுன்னு மிக்ஸ் ஆகிடும். நமக்கு தீயாமல் கிடச்சிடும். நமக்கு சோப்பு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜூஸ் தேவைப்படுது அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூனோ அரை ஸ்பூனோ நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. விட்டமின் இ கேப்சியூல் இருந்ததுன்னா இதில் ஒரு கேப்சியூலோ 2 கேப்சியூலோ நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இது ஆப்ஷனல் தான். இந்த 2 பொருட்களையும் நீங்கள் சேர்க்குறது ஆப்ஷனல் மட்டும்தான். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பொருட்களை சேர்க்கும்போது தீயை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சேர்க்கணும். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம கை விடும்போது அது ஒரு சைடு வாக்கில் தீஞ்சிடும். அதனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்து 2 சொட்டுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு அந்த பவுல் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்ற எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது என்னாகும் அப்படின்னா சோப்பு சீக்கிரமாக கெட்டியாகி கிடச்சும். ஏற்கனவே நம்ம உருக வச்சுருக்கக்கூடிய இந்த சோப்பை இதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்பூன் வச்சு நல்லா அமுக்கி கொடுத்துக்கலாம். ஒரு ஷேப்பு வர்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அமுக்கி கொடுத்துக்கிறோங்க.
இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சு விட்டுக்கலாங்க. இது வந்து கெட்டி ஆகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் கூட ஆகும். உடனடியாக இது கெட்டி ஆகாது. அப்படியே நம்ம ஃபேன் காற்றுல வச்சாவே போதும், கெட்டி ஆகிடும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா சூடு பண்ணலாம். அந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சோப் பேஸ் பாத்திரத்தை அப்படியே தூக்கி வச்சிடலாம். லைட்டாக சூடு பட்டாவே இந்த சோப் பேஸ் பார்த்தீங்கன்னா தானாகவே உருக ஆரம்பிச்சிடும். இந்த சோப் பேஸ் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கே கேட்டாலும் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. அது என்னென்னா பியர் சோப் தான். பியர் சோப்பும் அதே சேம் சோப் பேஸ் மாதிரியே தாங்க. பியர் சோப்பையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சுடு தண்ணியில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக உருகி வந்துடும். இதே மெத்தடில் நம்ம அதையும் செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் சோப் பேஸ் வாங்கினோம் அப்படின்னா எந்த விதமான அந்த ஸ்மெல்லோ எதுவுமே இருக்காது, ரொம்ப பிளெயினாக இருக்கும். சோப் பேஸ் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா 2 ஸ்பூனுக்கு ஜூஸ் சேர்த்தா போதுங்க. இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம ஊற்றி எடுக்க வேண்டியதான். இதுக்காக நம்ம எந்த பவுலோ இல்லை கிண்ணமோ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ரெண்டுமே நல்லா கெட்டியாக கிடச்சிருக்கு. அந்த சோப் பேஸ் நம்ம யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அது சீக்கிரமாக கெட்டியாகிடும். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நமக்கு கெட்டியாக கிடச்சிடும். ஆனால் நார்மலாக சோப்பு யூஸ் பண்ணி பண்ணது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கெட்டி ஆகாது. ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் கூட ஆகும் கெட்டி ஆகிறதுக்கு. அதனால் நம்ம ஃபேன் காற்றுல வச்சு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அதை பிரித்து எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ நம்ம சோப்பு வந்துடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக அப்படியே பச்சை பச்சையாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ குளித்தாலும் உடம்புலேருந்து வேர்வை நாத்தமே போகாது. ஏதோ அந்த உடம்புலேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வரவங்க கூட இந்த சோப்பை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எப்போவுமே தொடை இடுக்கில் ரொம்ப அரிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னா கூட இந்த சோப்பை டெய்லி குளிக்கும்போது யூஸ் பண்ணி பாருங்கள். கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை, முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள் இது எல்லாமே போக வைக்கக்கூடிய சக்தி நாம் இப்போ செஞ்ச இந்த குப்பை மேனி சோப்பில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி நம்ம இதை குழந்தைங்களுக்கும் நம்பி யூஸ் பண்ணலாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி போடும்போது கூட அழகாக இந்த மாதிரி நுர வரும். நம்ம தண்ணி தெளித்து போட வேண்டியது தான். Thank you for வாட்சிங்.